Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போறோம். ஷார்க்ன்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஷார்க்கை வச்சு நிறைய படங்களுமே வந்திருக்கு, நாமளும் அதான் பார்த்திருப்போம். அதுல இருந்தே ஷார்க்கை பார்த்தா எல்லாருக்குமே பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. கொடூரமா படங்களை எடுத்திருக்காங்க. ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த பயன்படுத்துவாங்க இன்டர்நெட்டோடைய லிங்கிங்காக. யூரோப், யூஎஸ், ஜப்பான்ல கனெக்ட் பண்ணிருக்கக்கூடிய, அதாவது ஓஷன் கடையில கனெக்ட் ஆயிருக்கக்கூடிய இந்த ஒரு ஃபைபர் நெட்வொர்க்கை அழகா கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு இருக்கு அந்த ஷார்க்கு. அப்பவே இது நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு பெரிய ஆர்டிக்கலா ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா எந்த பக்கம் போனாலும் சரி ஷார்க்குக்காகவே ஒரு ப்ரொடெக்ஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்களா அந்த கேபிளுக்காக. ஸோ கேபிள்னாலும் ஷார்க்குக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு முடியை வித்து மூவாயிரம் டாலர் சம்பாரிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா அதே முடியும் அந்த சீப்பையும் வித்து முப்பத்தெட்டாயிரம் டாலர் சம்பாரிச்சாங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் வியர்டா தான் இருக்கும். எஸ், neilarmstrong நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? நீல் ஆம்ஸ்ட்ராங்கோடைய முடிய ஒருத்தவங்க மூவாயிரம் டாலருக்கு சேல் பண்ணிருக்காங்க. அப்ப அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. உடனே அது நீல் ஆம்ஸ்ட்ராங்க்கு தெரிஞ்சு அதை எப்படியாவது கேஸா ஃபைல் பண்ணணும்னு நினைச்சாங்க. அது பெருசா அப்பவே பேசப்படல. பட் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நீல் ஆம்ஸ்ட்ராங்கோடைய பார்பர் இருக்காங்க இல்லையா, அவர் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சீப்பு அந்த முடி எல்லாத்தையுமே சேவ் பண்ணி வச்சிருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா முப்பத்தெட்டாயிரம் டாலருக்கு அதை வித்திருக்காங்க. இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகல அப்படின்னாலும் முப்பத்தெட்டாயிரம் டாலர் கொடுத்து அவருடைய முடியும் சீப்பு வாங்கியிருக்காங்களே அப்படின்றது பெரிய விஷயம் தானே. ஆல்கஹாலை கன்சியூம் பண்ற எல்லாருக்குமே ஆறே செகண்ட்லயே அவங்களுடைய பிரெயின் அதனால அஃபெக்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அஃபெக்ட்னா ஒரு மாதிரி டிசினஸ் எல்லாம் ஏற்படும் இல்லையா, அது எல்லாமே ஆல்கஹாலை கன்சியூம் பண்ண ஆறு நிமிஷத்துல ஆட்டோமேட்டிக்கா நம்ம பிரெயின்ல செயல்பட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதிகமாக ஆக தான் நமக்கு ஒரு மாதிரி தலை சுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். பட் இருந்தாலும் அந்த தலை சுத்துறது தான் அதுக்கான சிம்டம்ஸ் நம்ம சொல்ல முடியாது. ஆறே நிமிஷத்துல அது பிரெயினை ஈஸியா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒரு மியூசிக் ஃபுட்டோடைய டேஸ்டையே மாத்தும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அது எப்படி வேணா நம்ம எடுத்துக்கலாம். இன்ஃபேக்ட் ஒரு செஃப் வந்து மியூசிக் கேட்டே சமைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய சமையல் செயல்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலேயே சீஸை வச்சு இது ஒரு தடவை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல பாசிட்டிவாகவும் தெரிஞ்சிருக்கு. ஒரு பாட்டை வச்சு சீஸ் பண்ணும்போது ஒரு டேஸ்ட்டும், இன்னொரு பாட்டை வச்சு சீஸ் பண்ணும்போது இன்னொரு டேஸ்ட்டும் கிடைச்சிருக்கு. ஸோ இதன் மூலியமா தெரிய வர்றது என்னன்னா, சீஸ் மட்டும் இல்ல, எந்த ஒரு ஃபுட்டா இருந்தாலும் அது மியூசிக் ஏத்த மாதிரி தான் அடாப்ட் ஆகும், ப்ரிப்பேர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. பட் இன்னொரு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, யார் அதை மேக் பண்றாங்களோ அவங்க காதுல என்ன மியூசிக் கேக்குதோ அவங்க அதுக்கேத்த மாதிரி தானே சமைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டு வழியாவும் நம்ம பார்க்கலாம். மொத்தமா இருக்கக்கூடிய பிளானட்ஸ்லயே ஒரே ஒரு பிளானட் மட்டும் தான் பொட்டேட்டோ ஷேப்ல இருக்கும். அண்ட் அதோடைய பேரு தான் புளூட்டோ. புளூட்டோ வந்து திடீர்னு நம்மளுடைய சோலார் சிஸ்டம்ல இருந்து வெளியே போயிடும், திடீர்னு நமக்குள்ள வந்துரும். அதுக்கப்புறமா சோலார் சிஸ்டம் மாறிட்டு இருக்கும் போது ஒன்னாம் கிளாஸ் படிக்கிறவன் பன்னெண்டாம் கிளாஸ்ல வந்து திடீர்னு சோலார் சிஸ்டம் பார்த்தா புளூட்டோ வந்து ஜாயின் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வந்து வியர்டா இருந்தாலும் பட் இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது அது பொட்டேட்டோ ஷேப்ல இருக்கே அதை தான். ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மியூசியமே இருக்கு. அதாவது என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவங்க ட்ரை பண்ணிருப்பாங்களோ ஒவ்வொரு கம்பெனியும் அந்த கம்பெனியில இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிருக்கும் இல்லையா, அப்படி ஃபெயிலியர் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி நூத்தி ஐம்பத்தொன்பது ப்ராடக்ட் வச்சிருக்கக்கூடிய ஒரு மியூசியம் இருக்கு. அதுதான் ஃபெயிலியர் மியூசியம்னு பேரு.
இப்போ ஒரு பெரிய பிரபலமான ஒரு பைக் கம்பெனி, ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான பைக் கம்பெனி, அந்த கம்பெனியோடைய பர்ஃப்யூம் ப்ரொடக்ஷன் வந்து ஒரு மாதிரி பெரிய ஃபெயிலியர், அதை பத்தி யாருமே கேள்விப்படலை. ஸோ அப்படிப்பட்ட அளவில் அது ஒரு ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி தானே சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனி, இன்டர்நெட் கம்பெனி, இந்த மாதிரி நிறைய கம்பெனியோடைய ஃபெயிலியர் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு மியூசியமே அமைச்சிருக்காங்க. லாரி அப்படின்ற பேர்டு நம்ம எல்லாருடைய மொபைல்லையுமே இருக்கு. எஸ், லாரி அப்படின்னா இந்த ட்விட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு பேர்டோட ஷேப் இருக்குல்ல, அந்த பேர்டு தாங்க லாரி அப்படின்னு பேரு. யாருக்குமே இது தெரியாது. பட் லாரி அப்படின்ற பேரோட தான் இப்போ வரைக்கும் அந்த பேர்டோடைய லோகோவே நம்ம ட்விட்டர்ல தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சரி, அந்த பேர்டுக்கு லாரி அப்படின்னு பேர் வச்சதை தாண்டி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கியூட்டான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்லயும் அதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இனிமேல் அந்த ட்விட்டரை நீங்க லாரினும் கூப்பிடலாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.